Work. இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா SSC JE Electrical Exam question repeated question paper பார்க்க போகிறோம். Part 5. Short circuit ஏற்படும் போது என்ன நடக்கும்? ஏ மின்னோட்டம் குறையும், பி மின்னோட்டம் அதிகரிக்கும், சி மின்னழுத்தம் அதிகரிக்கும், டி சக்தி சேமிப்பு. ஷார்ட் சர்க்யூட் ஏற்படும் போது என்ன நடக்கும்? அதாவது ஷார்ட் சர்க்யூட் ஏற்படும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி மின்னோட்டம் அதிகரிக்கும். ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா வோல்ட், அது மின்னோட்டம் வந்து அங்கே அதிகரிக்கும். ஷார்ட் சர்க்யூட் ஏற்படும் போது என்ன நடக்கும்? ஆன்சர் பி மின்னோட்டம் அதிகரிக்கும். டிரான்ஸ்மிஷன் லைனில் ஸ்கின் எஃபர்ட் அதிகமாக எதில் இருக்கும்? DC supply, low frequency AC, high frequency AC, static conditions. Transmission லைனில் ஸ்கின் எஃபர்ட் அதிகமாக எதில் இருக்கும்? டிரான்ஸ்மிஷன் லைனில் ஸ்கின் எஃபர்ட் எதில் அதிகமாக இருக்கும்? Answer C high frequency AC. High frequency AC. Transmission லைனில் ஸ்கின் எஃபர்ட் அதிகமாக எதில் இருக்கும்? High frequency AC. Transmission லைனில் ஸ்கின் எஃபர்ட் அதிகமாக எதில் இருக்கும்? High frequency AC. Earthing resistance ideally எவ்வளவு இருக்க வேண்டும்? ஏ அதிகமாக, பி மிதமாக, சி குறைவாக, டி முடிவில்லாதது. எர்த்திங் ரெசிஸ்டன்ஸ் ஐடியலி எவ்வளவு இருக்க வேண்டும்? எர்த்திங் ரெசிஸ்டன்ஸ் ஐடியலி எவ்வளவு இருக்க வேண்டும்? சி குறைவாக இருக்க வேண்டும். எர்த்திங் ரெசிஸ்டன்ஸ் ஐடியலி எவ்வளவு இருக்க வேண்டும்? ஆன்சர் சி குறைவாக. எர்த்திங் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளவு ஐடியலி எவ்வளவு இருக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி குறைவாக இருக்க வேண்டும். டிசி சப்ளையை ஏசியாக மாற்றும் கருவி எது? A rectifier, B inverter, C converter, D copper. DC சப்ளையை ஏசியாக மாற்றும் கருவி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி இன்வெர்டர். டிசி சப்ளையை ஏசியாக மாற்றும் கருவி இன்வெர்டர். டிசி சப்ளை ஏசியாக மாற்றும் கருவி inverter. DC supply AC supply மாற்றும் கருவி இன்வெர்டர். ஏசி சப்ளை டிசியாக மாற்றும் கருவி A inverter, B alternator, C rectifier, D transformer. AC supply டிசியாக மாற்றும் கருவி சி ரெக்டிஃபையர். ஏசி சப்ளை டிசியாக மாற்றும் கருவி சி ரெக்டிஃபையர். ஏசி சப்ளை டிசியாக மாற்றும் ரெக்டிஃபையர். எலக்ட்ரிக்கல் டிரான்சாக்ஷனில் ரீஜெனரேட்டிவ் பிராங்கிங் இன் பயன் என்ன? ஏ சக்தி வீணாக்கம், பி வெப்பம் உற்பத்தி, டி சக்தி மீட்பு, வேகம் அதிகரிப்பு. ஆன்சர் சி சக்தி மீட்பு. எலக்ட்ரிக் டிரான்சிஷனில் ரீஜெனரேட்டிவ் பிராங்கிங் இன் பயன் என்ன? சக்தி மீட்பு. டிரான்ஸ்ஃபார்மர் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும்போது ஏ காப்பர் லாஸ் அதிகமாக இருக்கும், பி அயன் லாஸ் அதிகமாக இருக்கும், C copper loss is equal to iron loss, D loss is equal to 0. Transmission எஃபிஷியன்சியில் அதிகமாக இருக்கும்போது, எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும்போது C copper loss is equal to iron loss. அதாவது காப்பர் லாஸுக்கு அயன் லாஸும் சேமாக இருக்கும். Thanks for வாட்சிங். இது போன்ற எலக்ட்ரிக்கல் வீடியோவுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.